ஸ்ரீ சாய் சச்சரிதம் முடிவுரை நாம் ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தை முடித்துவிட்டு கடைசி அத்தியாயத்திற்கு மூல நூலில் ஐம்பத்தி அத்தியாயம் வருகிறோம் இதில் முடிவுரையாக சொல்லும்போது ஹேமந்த் பந்த் மராத்திய புனித நூல்களில் உள்ளபடி இதுவரை உள்ள அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பாடல்களாக அட்டவணைப்படுத்தி எழுதப்போவதாக கூறியிருந்தார் ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த மாதிரி அட்டவணை ஹேமந்த் பந்தின் எழுத்துப் பிரதிகளில் இல்லை எனவே பாபாவின் ஆசி பெற்ற சிறந்த பக்தரான தானாவைச் சேர்ந்த மாஜி மம்மலத்தார் திரு பி வி தேவ் என்பவர் அதை அமைத்து வழங்கினார் ஆங்கில புத்தகங்களில் ஆரம்பத்தில் அட்டவணை கொடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அதன் தலைப்பில் கொடுப்பது போல் இந்த அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அட்டவணையின் கடைசியாக கருத வேண்டாம் எனவே இதை முடிவுரையாக கருதுவோம் துரதிருஷ்டவசமாக இந்த அத்தியாயத்தின் கையெழுத்துப் பிரதியை சரிபார்த்து அச்சிடும் வரையில் ஹேமந்த் பந்த் உயிருடன் இல்லை அது அச்சகத்துக்கு அனுப்பப்படும் சமயம் தேவ் அவர்கள் அவற்றின் முடிவற்ற நிலையையும் சில இடங்களில் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பதையும் கண்டார் ஆயினும் அது அவ்வாறே பிரசுரிக்கப்பட வேண்டியதாயிற்று அவற்றின் முக்கியமான தலைப்புகள் இங்கே சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளன சத்குரு சாய் மகிமை விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகின்றார்களோ எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமும் இன்றி கலந்து நிற்கின்றாரோ எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள் அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கின்றாரோ அந்த சமர்த்த சாயை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றோம் அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடைய செய்கிறார் லோகாயுத இச்சைகளாகிய இந்த சமுத்திரத்தை கடப்பது மிக கடினம் மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன ஆதலால் நமது மன வலிமையாகிய மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்கச் செய்கிறது வெறுப்பு கோபமாகிய முதலைகள் பயமின்றி திரிகின்றன நான் எனது என்ற எண்ணங்களும் மற்ற சந்தேகங்களும் நீ சுழல்களாக இடையறாது சுற்றி கொண்டிருக்கின்றன திட்டுதல் விருத்தல் பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன இவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் சத்குரு சாயி இதை அழிக்க வல்லவர் அவரது பக்தர்கள் இதை பற்றி பயமடைய வேண்டியதில்லை நமது சத்குரு இந்த கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்றவர் பிரார்த்தனை இப்போது நாம் சாய்பாபாவின் முன்னே முழுவதுமாக வீழ்ந்து அவர் பாத கமலங்களை பற்றி கொண்டு கீழ்கண்டவாறு எல்லோரும் எல்லாவற்றுக்குமாக பிரார்த்திப்போம் எங்களது மனம் கண்டவாறு அலையாமல் தங்களை தவிர வேறு எதையும் விரும்பாமல் இருக்கட்டும் இந்த சச்சரிதம் எல்லோருடைய இல்லங்களிலும் இருந்து தினசரி பாராயணம் செய்யப்படட்டும் இதை தினமும் முறையாக படிப்பவர்களின் துயரங்களை தீருங்கள் பாராயண பலன் இச்சரிதம் படிப்பதால் நீங்கள் பெரும் நலன்களை பற்றி சில வார்த்தைகள் புனித கோதாவரி நதியில் குளித்துவிட்டு சீரடியில் உள்ள சமாதி மந்திரியில் உள்ள பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சச்சரிதத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும் இதை செய்தால் உங்கள் உடல் பொருள் ஆவியை தாக்கும் தீங்குகள் மறையும் தற்செயலாக சாயின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்களை அறியாமலேயே நீங்கள் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொள்வீர்கள் இச்சரிதத்தை ஆர்வமுடனும் பக்தியுடனும் படிப்பதால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும் ஜனன மரணச் சுழலை ஒழிக்க நீங்கள் விரும்பினால் சாயின் சரிதங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடிகளில் உங்களை சேர்த்து கொள்ளுங்கள் நீங்கள் சாயி சரித சாகரத்தில் மூழ்கி மேலெழுந்து அதன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கூறும்போது அவற்றின் புது புது நித்திய சுகந்தத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லைகளிலிருந்து காப்பீர்கள் சாயின் உருவையே நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன் உணர்விலேயே கலந்துவிடும் தன்னை எரிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிகக் கடினம் ஆனால் சகுன பிரம்மாவாகிய சாயின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும் பக்தநானவன் தன்னை சாயிடம் பரிபூர்ண சரணாகதியாக்கிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து ஐக்கியமாகி கடலுடன் நதி சங்கமிப்பது போல் அவருடன் ஒன்றாகிறான் கனவிலோ உறக்கத்திலோ அல்லது விழித்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டற கலந்தால் நீங்கள் சம்சார பந்தத்தை ஒழிக்கின்றீர்கள் யாராயினும் குளித்துவிட்டு அன்புடனும் உண்மையுடனும் இதை ஒரு வாரத்திற்குள் படித்து முடித்தால் அவர்களை பிடித்த கேடுகள் மறையும் படிக்க கேட்பவர்களுக்கு வரும் அபாயங்களும் நீக்கப்படும் இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புபவன் செல்வத்தையும் நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தில் வெற்றியையும் அடைவர் உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்களும் அமையும் இவைகளின்றி எவ்விதமான இல்லை இச்சரிதத்தை பக்தியுடன் படித்தால் சாயை மனமகிழ்ந்து உங்கள் அறியாமையையும் ஏழ்மையையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் சேமமும் நல்குவார் கருத்தூன்றிய மனதுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால் அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும் தனது நலனை எவன் மனதில் கொண்டுள்ளானோ அவன் கட்டாயம் கவனமாக படிக்க வேண்டும் தொடரும் பிறவிகளில் ஒவ்வொரு பிறவியிலும் எப்போதும் சந்தோஷமாக அவன் சாயை நினைப்பான் முக்கியமாக குரு பூர்ணிமா கோகுலாஷ்டமி ஸ்ரீராம நவமி நவராத்திரி தினங்களில் இச்சரிதம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும் இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும் அவர் பாத கமலங்களை உங்கள் மனதால் நினைப்பதால் சம்சார சாகரத்தை சுலபமாக கிடப்பின்றேன் இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடகாத்திரமடைவர் ஏழைகள் செல்வமடைவர் கீழ்நிலையில் உள்ளோரும் நசுக்கப்பட்டோரும் உன்னத நிலை பெறுவர் மனம் சலனங்களிலிருந்து விடுபட்டு ஒருநிலைப்படும் நல்ல அன்பும் பக்தியுமுள்ள வாசகர்களே கேட்போரே உங்களை வணங்குகிறோம் வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றோம் தினமும் மாத கணக்கிலும் படித்த சாயின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள் நீங்கள் எவ்வளவு ஆவலுடன் படிக்கின்றீர்களோ அல்லது கேட்கின்றீர்களோ அவ்வளவு கவலை நாங்கள் சாயினால் உற்சாகமூட்டப்பட்டு உங்களுக்கு சேவை செய்வதில் உதவியாக இருப்போம் இதன் ஆசிரியர் வாசகர் இருவரும் ஒத்துழைத்து உதவி செய்து மகிழ்ச்சியுற வேண்டும் பிரசாதம் கோரல் கீழ்கண்ட பிரசாதம் அல்லது உதவி கோரி பிரார்த்தித்து இந்த அத்தியாயத்தை முடிகிறோம் வாசகர்களும் பக்தர்களும் சாயின் பாத கமலங்களை சர்வ பக்தி பூர்வமாக நினைக்கட்டும் சாயின் உருவம் அவர்கள் கண்களில் நிலைக்கட்டும் அவர்கள் சாய்பாபாவை எல்லா உயிர்களிலும் காணட்டும் ஆரத்தி ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாயிபாபா தங்களுக்கு தீப ஆராதனை செய்கிறோம் தங்களுடைய சேவார்த்திகளும் பாத பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதார விந்தங்களில் அமைதியை கொடுங்கள் ஆசைகளை அழித்து எங்களது ஆத்மாவுக்குள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோர்க்கு இறைவனை காட்டுகிறீர்கள் பேரார்வத்துடன் விரும்பினோர்க்கு தாங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கின்றீர்கள் ஓ அன்புள்ளம் கொண்டோரே தங்கள் சக்தி அத்தகையது தங்கள் திருநாமஸ்மரணை எங்கள் சம்சார பயங்களை போக்குகிறது தங்களது லீலைகளை ஆழங்காண முடியாதவை எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அருள்கின்றீர்கள் இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாகிய தாங்கள் சகுன பிரம்மமாக உண்மையில் அவதரித்தீர் வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காணச் செய்து அவர்களின் சம்சார பயங்களைப் போக்குங்கள் ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன் சாதக பறவைக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல் மாதவுக்கு மகளுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம்